வணக்கம். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் ராதிகா. நேற்றைக்கு kovai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் பின்புறமாக ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த பெண்ணை ஆண் நண்பரை கடுமையாக தாக்கிவிட்டு அந்த இளம் பெண்ணை கடத்தி சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் என்பது செய்திருக்கிறார்கள். 3 குற்றவாளிகள் இந்த கொடுமையான சம்பவத்தை நிகழ்த்தி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்குது. உடனடியாக அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு மாநகர காவல் ஆணையரை சந்தித்து புகார் கொடுத்திருக்கிறோம். குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். kovai மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெண்கள் மீது, குறிப்பாக இளம் பெண்கள் மீதான பாலியல் பலாத்கார சம்பவங்கள் என்பது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. kovai மாவட்டத்தினுடைய காவல்துறை குறிப்பாக கல்லூரியில் படிக்கக்கூடிய இளம்பெண்கள், பள்ளி மாணவிகள் இவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம்.
இல்லை, அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம் வந்து பார்க்கு கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த பெண் அந்த நேரத்தில் போகிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அது தனி மனித சுதந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
இரவு நேரத்தில் அன்டைமு.
இரவு நேரமானாலும் கூட இங்க இருக்கக்கூடிய சூழல்ல அந்த பெண் எதற்காகவாவது கூட போயிருக்கலாம். அதை கேள்வி கேட்பது என்பது சரியானது கிடையாது. இருக்கக்கூடிய எந்த நேரமா இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும், எந்த இடமாக இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் அரசுக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான்.
ஓகே. இல்லை, போலீஸ் இப்போ என்ன பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க?
காவல்துறை ஒரு 7 தனிப்படைகளை அமைத்திருப்பதாக தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்து விடுவோம் என்ற நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள்.
ஓகே.
ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாகவும் முதலமைச்சரையும் வலியுறுத்த இருக்கிறோம். kovai மாவட்டம் குறிப்பாக ஒரு வளர்ந்து வரக்கூடிய மாவட்டம், கல்வி நிலையங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இளம் பெண்களுக்கு, குறிப்பாக கல்லூரி மாணவிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம்.
உங்கள் பேர்?
கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்ட 3 குற்றவாளிகளையும் உடனடியாக காவல்துறை கைது செய்திட வேண்டும். உடனடியாக கைது செய்து கடுமையான பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்திட வேண்டும் என்று ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக kovai மாவட்டத்தில் தற்போது சமீப ஆண்டுகளாக பெண்கள் மீதான வன்முறைகள், பாலியல் பலாத்கார சம்பவங்கள் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கையை kovai மாவட்ட காவல்துறை எடுத்திட வேண்டும் என ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட சம்பவத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனுவை கொடுத்திருக்கிறோம்.
அவங்க என்ன சொன்னாங்க?
7 தனிப்படைகள் என்பது அமைக்கப்பட்டிருப்பதாகவும் கூடிய விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஜனநாயக மாதர் சங்கத்தின் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது, கூடுதலாக பெண்கள் பாதுகாப்புக்கு உண்டான பணிகளை மாவட்ட காவல்துறை செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். ஏற்கனவே அக்கா போலீஸ் திட்டம் அப்படிங்கிற திட்டம் வந்து kovai மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பரவலாக்கப்பட்டிருந்துச்சுன்னா, எல்லா பெண்களுக்கும் போய் சேரக்கூடிய அளவில் அந்த திட்டங்கள் இருந்திருந்துச்சுன்னா இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் நடைபெறுவது தடுத்து நிறுத்தப்படும். வெறுமனே பெயருக்காக இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அறிவிக்கப்படுவது பொருத்தமானதாக இருக்காது. பெண்களுக்கு உண்மையாவே பாதுகாப்பு அளிக்கக்கூடிய திட்டங்களை kovai மாவட்ட காவல்துறை செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.